வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். Please come. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? இவங்க தான் என்ன அழகுபடுத்த வந்திருக்காங்க. மாஸ்டர், நான் சொல்லல பியூட்டி பார்லர்ல இருந்து வருவாங்கன்னு, அவங்க தான் இவங்க. போலாமா?
போலாமே. விடுப்பா.
நீ எங்கேயே போற?
அவங்க கூப்பிட்டாங்கயா.
அது பின்னாடி போத ரெண்டாயிட்டுங்க. அத
கேட்டியா கதையா? இவங்க ரெண்டு பேரும் பியூட்டி பார்லர் இருந்து வந்தாங்களா? எங்கேயோ வேப்ப மரத்து மேல உட்கார்ந்து இருந்த ரெண்டு பிசாசுகளை இது தட்டி கூட்டிட்டு வந்துருச்சு. இந்த ரெண்டு பிசாசுகளும் சேர்ந்து மூணாவது ஒரு பிசாசை உருவாக்க போகுது. ஆக மொத்தம் 3 பிசாசு கூட நாம இந்த வீட்டுல நடமாட போறோம். இது எதுல போய் முடியுமோ?
பழையபடி வெள்ள முடியல தான்.
இனி இதுக்கு டை போட முடியாது. தார் எடுத்து தலையில ஊத்துனா.
யார் இந்த கேடி?
இவன் பேரு மாடசாமி. பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு வெட்டிட்டான்.
எத?
பொண்டாட்டி தான். இப்ப அவன் ஜெயில இருக்கான் சார்.
நெக்ஸ்ட்
சார், இவன் பேர் கோதண்டம். பொண்டாட்டி இன்னொருத்த கூட இருந்தானே, அவனை குத்திட்டான்.
நெக்ஸ்டா.
இவன் பேர் சேது. இவனுக்கு ஏற்கனவே 3 பொண்டாட்டி, இப்ப 4வது பொண்டாட்டி வேற சார்.
கள்ள பொண்டாட்டி பல பொண்டாட்டி கதையா இருக்கே, நல்ல பொண்டாட்டி கதையே இல்லையா?
தேடிட்டு இருக்கோம், கிடைக்கல சார்.
எத ஃபீல் பண்ற தெரியுது.
பொண்டாட்டி தான்
யோ, இது போலீஸ் ஸ்டேஷனா கல்யாண ரிஜிஸ்டர் ஆபீஸா? ப்ளீஸ் ஓபன் the ஃபைலா ப்ளீஸ்.
சார். இவன் தான் குரங்கு கண்ணாயிரம் சார்.
ஓ, எ மங்கி. சேலம் விஷ்ணு, மலையூர் மம்முட்டியான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது யாரையா குரங்கு கண்ணாயிரம்?
சார், அவன் குரங்க வச்சு பெரிய பெரிய இடத்துல திருடி பொழைச்சிட்டு இருந்தான் சார். அவன் அரெஸ்ட் பண்ணோம். அவன் தப்பிச்சு போய் போலீஸுக்கு தலைவராக இருக்கான் சார்.
எத்தனை மாசமா?
6 மாசமா சார்.
6 மாசமா ஒரு கைதியை பிடிக்க முடியல. இது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு shame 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 Shut up.
Puppy shame, puppy shame.
ஒரு கைதியை பிடிக்க முடியல, என்னையா கோஷ்டி காணோம்?
அவனுக்கு மேல குரங்க உள்ள தள்ளிட்டான் சார்.
குரங்கையா? கான்ஸ்டபிள்ஸ், இவரை ரிலீஸ் பண்ணுங்க. இந்த குரங்கு கண்ணாயிரத்தை எங்கேயோ பார்த்திருக்கனே, எங்க?
ஹலோ
மாஸ்டர், நான் தான்.
என்னங்க சொல்லுங்க.
நீங்களும் தலைக்கு டை அடிச்சுக்கணும்.
ஐயா, எனக்கு வேணாப்பா.
என்ன கிழவி ஒன்னையும் டை அடிச்சுக்க சொல்றாளா? அடிச்சுக்கோ. தாடி ஓட்டிட்டு கிழவிய லவ் பண்ணு, தாடிய புடுங்கி வச்சுட்டு பொண்ணை லவ் பண்ணு. எப்பா உனக்கு உடம்பெல்லாம் மச்சமுடா ராசா.
நீங்களா?
முதல்ல ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்புறமா பேசுவோமா?